நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video sponsored by Buymote mobile app. இந்த மொபைல் ஆப்பில் நம்ம வீட்டுக்கு தேவையான மளிகை சாமான் மற்றும் ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் ஷாப்பிங் பண்ணுற மாதிரியும் இதில் ஷாப்பிங் பண்ணிக்கலாங்க. வீட்டுக்கே டோர் டெலிவரி பண்ணிடுவாங்க. இந்த ஆப்பை வந்துட்டு கூகுள் ப்ளே ஸ்டோர்லேயும் ஆப்பிள் ஸ்டோர்லேயும் அவைலபிளாக இருக்குதுங்க. இந்த ஆப்போடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், முடிஞ்சால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம ஷூட்டிங் ஜேர்னியில் ஒரு சூப்பரான shooting_spot பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது கர்நாடகா ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய பெங்களூர் vidhanasoudha வில் எடுத்த படங்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த shooting_spot கர்நாடகா ஸ்டேட்டில் பெங்களூரில் ஒரு முக்கியமான டூரிஸ்ட் பிளேஸாகவும் இருக்குதுங்க. அதாவது இந்த vidhanasoudha வந்துட்டு மெஜிஸ்டிக்கில் இருந்து நாலு கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இந்த vidhanasoudha அமைஞ்சிருக்குது. இங்கே நிறைய தமிழ் படங்கள் எடுத்திருக்கிறாங்க. அதெல்லாம் என்னென்னு சொல்லிட்டு நம்ம வரிசையாக பார்க்கலாம். முதலாவதாக ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்களுடைய கோகுலம்ன்ற படத்தில் புதுரோஜா பூத்திருக்கு அப்படின்னு ஒரு பாடல் வருங்க. அந்த பாடலில் மோஸ்ட்லி காட்சி முழுக்கவே இந்த vidhanasoudha வில் தாங்க எடுத்திருப்பாங்க. இந்த vidhanasoudha பில்டிங்கு, அப்புறம் இந்த vidhanasoudha வுக்கு முன்னாடி கப்பன் பார்க் இருக்குதுங்க. இங்கே இந்த இடத்த சுற்றி சுற்றி தாங்க எடுத்திருப்பாங்க.
மேகம் பூத்தூவும் பனிவாடையிலே
அந்த பாட்டில் இந்த vidhanasoudha நல்லா தெரிகிற மாதிரி இந்த vidhanasoudha வை சுற்றி தாங்க எடுத்திருப்பாங்க.
ரோஜா பூத்திருக்கு இளமாலையிலே.
அடுத்தபடியாக ஆர்யா மற்றும் ஸ்ரீ திவ்யா அவர்கள் இணைந்து நடித்த பெங்களூர் நாட்கள் அப்படின்ற படத்தில் இந்த பெங்களூரை சுற்றி ஒரு காட்சி காட்டியிருப்பாங்க. நம்ம ஊர் பெங்களூரு அப்படின்னு ஒரு பாடல் வருங்க. அந்த பாடலில் பெங்களூரை கார்லேயே சுற்றுவாங்க. அப்படி காரில் சுற்றும்போது இந்த vidhanasoudha வை கிராஸ் பண்ணுற மாதிரி ஒரு காட்சி காட்டியிருப்பாங்கங்க. அடுத்தபடியாக நமது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய தர்மத்தின் தலைவன்ற படத்தில் வரக்கூடிய அந்த படத்தில் ரெண்டு ரஜினி நடிச்சிருப்பாங்கங்க. அதில் ஒரு ரஜினி இறந்ததுக்கப்புறம் இன்னொரு ரஜினியை காட்டும்போது இந்த பெங்களூரை தான் காட்டியிருப்பாங்க. அப்போது அவர் கார் ஓட்டிகிட்டு போகும்போது இந்த vidhanasoudha ரொம்ப நல்லாவே தெரியுங்க.
அதே படத்தில் இன்னொரு காட்சியில் முதல் ரஜினி இறந்ததுக்கப்புறம் அவங்கள பெங்களூர் புறப்பட்டு போக சொல்லுவாங்க. அப்போம்போது பெங்களூரை காட்டும்போது இந்த vidhanasoudha பில்டிங்கை ரொம்ப நல்லாவே காமிச்சிருப்பாங்கங்க.
பெங்களூர் புறப்பட்டு போங்க.
அடுத்தபடியாக நம்ம சரத்குமார் அவர்களுடைய சூரியன்ற படத்தில் கூட இந்த vidhanasoudha பில்டிங்கை காமிச்சிருப்பாங்கங்க. அந்த படத்தில் ஒரு சீனில் சரத்குமார் அவர்கள் வந்துட்டு ஒரு இன்டர்வியூ கொடுப்பாருங்க. அது இந்த vidhanasoudha பில்டிங்க்கு முன்னாடி தாங்க கொடுப்பாரு.
சேர்ந்த நீங்க இந்த மாநாட்டின் தலைமை பாதுகாப்பு அதிகாரியா எப்படி?
அதே படத்தில் இன்னொரு காட்சியில் சரத்குமார் அவர்களை உள்துறை அமைச்சருக்கு பாதுகாப்பாக நியமனம் பண்ணியிருப்பாங்க. அந்த காட்சியிலுமே இந்த vidhanasoudha பில்டிங்கை ரொம்ப நல்லாவே காமிச்சிருப்பாங்கங்க. அதே படத்தில் இன்னொரு காட்சியில் சரத்குமார் அவர்களை போலீஸ் வந்து துரத்துங்க. துரத்தும் போது இந்த vidhanasoudha பில்டிங் முன்னாடி தான் குதிரையில் ஃபாஸ்ட்டாக போவார். அவ்வளோதாங்க, எனக்கு தெரிஞ்ச இங்கே எடுத்த படங்களை பற்றி சொல்லிட்டேன். நான் ஏதாவது படங்கள் மிஸ் பண்ணியிருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி shooting_spot வீடியோ பார்க்க நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது மட்டும் இல்லைங்க, நம்ம தமிழ்நாட்டில் நிறையா டிஸ்ட்ரிக்டுடைய shooting_spot வீடியோ நம்ம யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதோடைய பிளேலிஸ்ட் வந்து இந்த டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுக்குறேன், முடிஞ்சால் அதையும் செக் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி shooting_spot வீடியோ பார்க்க நம்ம யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் என்ன நண்பா, இதே மாதிரி இன்னொரு ஷூட்டிங் சேனலில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் முத்து.